அருட்பெருஞ்சோ தனிப்பெருங்கருணை.
ஐயா, இப்போ வடலூர் பெருவெளியில் என்ன காரணத்திற்காக அங்கே வந்து எந்த கட்டுமானங்களும் கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க?
அதாவது ஐயா வந்து கோபுர கோயில் கட்டும்போது நடுப்புற கட்டலை. நடுப்புற கட்டினா மக்கள் வந்து கூட்டத்துக்கு நெரிசல் ஏற்பட்டு துன்பத்தை அனுபவிப்பாங்க. அதனால தான் ஐயாவை ஒரு திறந்த வெளியாக ஒரு ஓரமாக கட்டினார். அதுவும் ஒம்பது வாசல். அந்த ஒம்பது வாசலையும் ஜோதி தரிசனம் பண்ணால் மக்களுக்கு துன்பம் இல்லாத இருக்கும். அந்த கதவை அன்னியிலேருந்து இன்ன வரைக்கும் மூடி இருக்காங்க. அதை முதல் திறக்கணும். ரெண்டாவது நம்மளுடைய சுவாசம் பண்ணுறது அந்த சங்கிலி. அந்த சங்கிலியை அவர் கட்டி கருகளை வச்சார். இன்றைக்கி அதை கல்லெல்லாம் உடச்சி அது குப்பையில் போட்டுறாங்க. அந்த சங்கிலியை முதல்ல அதை செய்யணும். ரெண்டாவது அன்னதானம் முதல்ல பண்ணார். அந்த அன்னதானம் மூணு வேளையை போடுறதில்ல, வந்தவெல்லாம் திட்டி அனுப்பிச்சிடுறோம். அதுக்கு வசதி எல்லாமே இருக்குது. தரமான அன்னதானம் அங்கே போட்டு வரவங்களுக்கு மூணு வேளையும் உணவு பரிமாறணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. திறந்த வெளியில் கட்டடம் கட்ட வேணாம், உலக மையம் பண்ணட்டும், நாங்கள் வேணாம்னு சொல்லலை. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்றைக்கி ஐயாவை கடிதம் எழுதியிருக்கார் ரஷ்யாவுக்கு. அந்த மொழிபெயர்ப்பு இன்றைக்கி வந்திருக்குது. அது மாதிரி இப்போ என்னுடைய சிஷ்யன் இப்போ இலங்கை போயிட்டு சைனாக்கு அனுப்புகிறோம். இப்படி எல்லாரும் தொண்டரும் அனுப்பிச்சா அது பெருசாக போகுது. ஐயாவுடைய புகழை நான் இருக்கும்போது எத்தனை பேர் இருந்தாங்க எனக்கு தெரியும். இன்றைக்கி எத்தனை கோடி மக்கள் வர்றாங்க எனக்கு தெரியும். நாற்பது வருஷத்துக்கு மேலே. அதனால் ஐயாவுடைய புகழ் என்றைக்கும் மங்காது. உயர்ந்த மார்க்கம் சன்மார்க்கம். எங்களை மாதிரி நல்ல உள்ளம் படைச்சவங்க இருக்கிறோம். அதனால ஐயாவுடைய ஐயா வந்து உலாவி கொண்டு வருகிறார். என் முதலாளி மற்ற மாதிரி இல்லை. எங்கள் ஐயா உலாவி வந்ததுனால தான் இன்றைக்கி இந்த இடத்துல இவ்வளோ பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஒரு ஒரு நாளைக்கு அரை டம்ளர் தண்ணி சாப்பிட்டுட்டு பேசுகிறேன். அந்த மாதிரி எனக்கு என் முதலாளி கொடுத்த சக்தி. அதனால் எங்கள் ஐயாவை எதுவும் குறைவாக பேசாதீங்க. சில பேர்லாம் பேசுகிறாங்க, அதை மனப்புண்படுத்துதியா. அந்த மாதிரியெல்லாம் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக விடுக்கிற திருப்போரூர் வேலைக்காரர் சார்பாக சிதம்பர சாமி சார்பாக உங்களை மனமாற வாழ்த்து.
ஐயா, இப்போ தமிழ்நாடு அரசுக்கு ஐயா வந்து தாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னங்க? ஏன்னா சட்டமன்ற திங்கட்கிழமை கூடுதுங்கய்யா. அதனால் ஐயா இந்த நேரத்தில் தான் நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னங்கய்யா?
அதாவது அந்த இடத்துல கட்ட மாட்டேன்னு ஒரு அறிக்கை விட்டால் போதும்.
வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் கட்டுறோம். அந்த இடத்த இன்னும் சுத்தப்படுத்தி அங்கே இன்னும் திறந்த வெளி அதை பன்னெண்டு ஏக்கரு பூஜை பண்ண விடுறது அதெல்லாம் ஆக்குபேஷன் பண்ணி குளம் வேணான்னாரு. அதெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி இன்னும் மக்களுக்கு அடிப்படை வசதி செய்யும்.
நல்லதுங்க, நன்றிங்க.
அடுத்தது.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.